Praise the Lord. இன்னைக்கு நம்ம 40 days prayerல day 15ல இருக்கிறோம். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும் அப்படின்ற தலைப்பின் கீழே நம்ம பார்க்குறோங்க. ஸோ விசுவாசித்தா கர்த்தர் நம்மளுடைய காரியங்களை கைக்கூடி வர பண்ணுவார். ஏன் அப்படின்னா இயேசு இந்த உலகத்தில் வந்து அற்புதம் செய்தார். அவரை விசுவாசிக்கிறவர்களும் அதே அற்புதத்தை செய்வாங்க அப்படின்றத நம்ம பார்த்துக்கிட்டு வரோம். ஸோ இன்னைக்கு இயேசு செய்த அற்புதங்களில் எட்டாவது காரியம் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ நூற்றுக்கு அதிபதியோட வேலைக்காரனை குணப்படுத்துறதை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த காட்சி ரெண்டு சுவிசேஷ புக்கில் இருக்குது, மத்தேயு 1, லூக்கா. இந்த நிகழ்ச்சி எல்லாருக்கும் தெரியும். 40 days ப்ரேயர்லையும் இதை வந்து நம்ம பார்த்துருக்கோம். ஸோ அதனால நம்மளுக்கு முழுமையாக தெரியும். நூற்றுக்கு அதிபதி வேலைக்காரன் வந்து திமிர்வாதத்தினால பாதிக்கப்பட்டிருப்பாங்க. ஸோ இயேசுவன் இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா வேண்டிக் கொள்வாங்க, நீங்கள் ஒரு வார்த்தை சொல்லுங்கள், என்னோட வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்லிட்டு. இயேசுவும் அவனோட விசுவாசத்தை பார்த்து வியந்து, நீ போகலாம், உன் விசுவாசத்தின்படி உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்லியிருப்பாரு. ஸோ இந்த காரியத்தை தான் நம்ம டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து என்ன அப்படின்னா, மத்தேயுலையும் லூக்காலையும் ஒரு டிஃப்ரென்ஸ் இருக்குது. என்ன அப்படின்னா, மத்தேயுல நூற்றுக்கு அதிபதி அவரே வந்து இயேசுவின் இடத்துல என்ன பண்ணுறாங்கன்னா வேண்டிக் கொள்கிறாங்க. லூக்கா எழுதின சுவிசேஷத்தில் என்ன இருக்குது அப்படின்னா, யூதருடைய மூப்பர் இடத்துல இந்த நூற்றுக்கு அதிபதி வந்து சொல்லி அனுப்புகிறாங்க. ஸோ இந்த மாதிரி என் வேலைக்காரன் திமிர்வாதத்தினால பாதிக்கப்பட்டிருக்கிறான், இயேசுவை வந்து சுகமளிக்க சொல்லுங்க அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. தான் டிஃப்ரெண்ட் இருக்குது. மத்தேயுல இயேசு சொல்கிறாங்க, நான் வந்து குணப்படுத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு. இங்க லூக்கால இந்த யூதருடைய மூப்பர் வந்து இயேசுவின் இடத்துல சொல்றாங்க, இவனுக்கு தயவு பண்ணுங்க. ஏன் அப்படின்னா இந்த மனுஷர் யூதருடைய ஜனத்தை, அதாவது நம்மளுடைய ஜனத்தை நேசிக்கிறாரு, நமக்கு ஒரு ஜெபாலயெல்லாம் கட்டி தந்திருக்காரு அப்படின்னு இவனை குறித்து சாட்சி சொல்றாங்க. உடனே இயேசுவும் இதை கேட்டு அவங்களோட வராங்க அந்த வேலைக்காரனை குணப்படுத்துறதுக்கு. ஸோ வீட்டுக்கு சமீபமாக வந்தபோது இந்த நூற்றுக்கு அதிபதி தன்னோட சிநேகிதர் அனுப்புறாங்க. அனுப்பி இயேசுவின் இடத்துல போய் சொல்லுங்க, அவர் வந்து வரவேணாம், அவர் என்னோட வீட்டுக்கு வர்றதுக்கு நான் பாத்திரன் இல்லை, நான் வந்து அவரை பார்க்கிறதற்கும் நான் பாத்திரன் அல்ல, ஏன் அப்படின்னா நான் பாவியான மனுஷன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே என்ன பண்றான் அப்படின்னா தான் பாவி என்று தன்னை தாழ்த்துகிறாங்க. ஸோ இந்த காரியம் வந்து இயேசுவின் இடத்துல சொல்லப்படுது. ஸோ அது மட்டும் இல்லாமல் அந்த சிநேகிதர்கிட்ட நூற்றுக்கு அதிபதி சொல்றாங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரர் சொஸ்தமாவான். மத்தேயிலையும் மார்க்குலையும் காமனா என்ன சொல்லப்பட்டிருக்குன்னா, இந்த நூற்றுக்கு அதிபதி இயேசுவின் இடத்துல சொல்ற காரியம், ஒரு வார்த்தை சொல்லுங்க, என் வேலைக்காரன் சொஸ்தமாவான் அப்படின்னு சொல்லிட்டு. அது மட்டும் இல்லாமல் ஒரு காரியம் சொல்றாங்க. என்ன அப்படின்னா, நான் நூற்றுக்கு அதிபதியாக இருக்கிறேன், நான் ஒரு அதிகாரியாக இருக்கிறேன், என்னிடத்துல வேலை செய்கிறவங்க என்னிடத்துல வேலை செய்கிற எல்லாரும் எனக்கு கீழ்ப்படுகிறாங்க. ஒருவனை நான் போன்னு சொன்னால் அவன் போகிறான், ஒருத்தனை நான் வான்னு சொன்னால் அவன் வரான். ஸோ எல்லாருமே என்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிவாங்க, அதன்படி செய்வாங்க. ஸோ நானே நூற்றுக்கு அதிபதியான அரசு அதிகாரியான நானே வந்து சொல்கிற போது இவங்கெல்லாம் கேட்குறாங்க அப்படின்னா, நீங்கள் ஒரு வார்த்தை சொன்னால் கண்டிப்பாக என்னுடைய வேலைக்காரன் குணமாவான். ஏன் அப்படின்னா என்னுடைய வார்த்தைக்கு ஒரு அதிகாரம் வல்லமை இருக்கு அப்படின்னா உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு வல்லமை இருக்கு, அந்த வல்லமை என்னுடைய வேலைக்காரனை குணமாக்கும் அப்படின்ற விசுவாசம் இயேசுவையே என்ன பண்ணுதுன்னா பிரமிக்க வைக்குது. அவங்க இந்த வார்த்தையை கேட்டுட்டு இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றாங்க, இஸ்ரவேலர்ல இப்படி ஒரு விசுவாசத்தை நானும் பார்த்ததே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு இங்க சொல்றாங்க. என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த ஒரு விசுவாசத்தை பார்த்துட்டு இஸ்ரவேல் ஜனங்களிடத்துல சொல்றாங்க, இப்படி கிழக்கிலும் மேற்கிலும் யார் வருவாங்களாம், மனுஷர்கள் வந்து ஆபிரகாமோடும் ஈசாக்கோடும் யாக்கோபோடும் பந்தி இருப்பார்கள். அதாவது என்ன அப்படின்னா, புறஜாதியான மக்கள் வந்து பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்து கொள்ளுவாங்க அப்படின்றத இங்க சொல்றாங்க. இது யாரோட விசுவாசத்தின் மூலமா வந்துச்சு? ஒரு புறஜாதியான நூற்றுக்கு அதிபதியோட விசுவாசத்தை பார்த்து இயேசு சொல்றாங்க, புறஜாதியும் பரலோகத்தை சுதந்திரிப்பாங்க. ஸோ அவங்கெல்லாம் வரும்போது நீங்க எதுவுமே செய்யாம இருந்தீங்கன்னா ராஜ்யத்தின் புத்திரர்கள், அதாவது இஸ்ரவேல் ஜனங்கள் வந்து எங்க போவாங்கன்னா நரகத்துல தள்ளப்படுவாங்க. ஸோ இந்த காரியத்துல இருந்து நம்மளுக்கு என்ன தெரியுது அப்படின்னா, விசுவாசிக்கிறோம், நம்ம இவ்வளோ தூரம் ஆண்டவரை வந்து நம்ம விசுவாசிக்கிறோம், புறஜாதியில இருந்து கர்த்தர் நம்மளை தெரிந்து கொண்டார், நம்மளை விசுவாசியா வச்சிருக்காரு. ஸோ நம்ம அவருடைய வார்த்தையை நம்பாம நமக்கு நம்ம காரியத்தை நடத்தி கொண்டு இருந்தோம் அப்படின்னா கர்த்தர் சொல்றாரு, நீங்க பரலோகத்துக்கு வர முடியாது. விசுவாசி இல்லாம சில பேர் என்னை நம்பிக்கொண்டு இருப்பாங்க, அவங்களுக்கு இன்னும் சுவிசேஷம் சொல்லப்பட்டா கண்டிப்பா அவங்க என்னிடத்துல வருவாங்க, அவங்களுக்கு பரலோகத்துல இடம் இருக்கு. நீங்க சும்மா இருந்தீங்க, விசுவாசியாம இருந்தீங்க, இப்படியே என்னுடைய காரியத்தை நீங்க கை கொள்ளாம இருந்தீங்க அப்படின்னா நீங்க பரலோகத்தை சுதந்திரிக்க முடியாதுன்னு சொல்றாங்க. இந்த காரியத்திலிருந்து நம்ம என்ன கத்துக்கிறோம் அப்படின்னா, இந்த நூற்றுக்கு அதிபதியிடத்திலிருந்து நிறைய காரியங்களை கத்துக்கலாம். என்ன அப்படின்னா, தன்னை தானே தாழ்த்துகிறான். அவன் வந்து ஒரு அரசு அதிகாரியா இருக்கிறான், இருந்தும் தன்னை தாழ்த்துறான், தன்னுடைய பாவத்தை அறிக்கையிடுறான். நான் பாவி, நீங்க என்னோட வீட்டுக்கு வர்றதற்கு நான் பாத்திரம் அல்ல அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் முன்னாடியும் தன்னை தாழ்த்துறாங்க. ஸோ அதை கேட்குறவங்க எல்லாருமே இவனா ஒரு அரசு அதிகாரியா அப்படின்னு கண்டிப்பா கேலி பண்ணியிருப்பாங்க, சொல்லியிருப்பாங்க. அதை எதுவுமே பொருட்படுத்தாம அங்க சொல்றாங்க, நான் பாவி, என்னோட வீட்டுக்கு நீங்க வர பாத்திரம் அல்ல நானு அப்படின்னு சொல்றாங்க. அதே போலதாங்க நம்ம கர்த்தரிடத்துல மனத்தாழ்மையா இருக்கும்போது கர்த்தர் நமக்கு தயவு பாராட்டுவார். இரண்டாவது காரியம் என்ன அப்படின்னா, இயேசு இன்னார் என்றும் இயேசுவோட வல்லமை என்னது என்றும் இவர் நன்கு அறிந்திருக்காரு. ஏன் அப்படின்னா, ஒரு அதிகாரியான நானே வந்து வார்த்தையை கட்டளையா இடும்போது மனுஷர்கள் எனக்கு கீழ்ப்படுகிறாங்க. அதே போலதான் இயேசுவுக்கு இந்த உலகம் கீழ்ப்பட்டு இருக்கு, அவருடைய வார்த்தைக்கு வல்லமை இருக்குன்னு அங்க ஒரு நம்பிக்கை வைக்கிறாருங்க. இயேசுவோட வார்த்தை மேல ஒரு விசுவாசம் வைக்கிறாரு. ஸோ அந்த விசுவாசம் அவருக்கு நன்மையை கொண்டு வந்தது. அதே போலதான் இயேசுவால என்ன செய்ய முடியும்ன்றது நம்ம நன்கு அறிந்திருக்கிறோம். அவரிடத்துல நம்ம கேட்கணுங்க, ஏசப்பா நீங்க எனக்கு செய்யுங்க, அது எனக்கு தெரியும், கண்டிப்பா நீங்க எனக்கு செய்ய வல்லவரா இருக்கிறீங்க அப்படின்னு நம்ம நம்பிக்கை வச்சோம் அப்படின்னா இயேசு சொல்லுவார், நீ பயப்படாம போ, கர்த்தர் உன்னோட கூட இருக்கிறார், நீ விசுவாசிக்கிறபடி உனக்கு ஆக கடவுது அப்படின்னு சொல்லுவாருங்க. ஸோ கண்டிப்பாக நம்மளுடைய விசுவாசம் ஜெயத்தை கொண்டு வருங்க. ஸோ இந்த காரியம்தான் இன்னைக்கு நம்ம பார்த்தோம். ரெண்டு காரியம் என்ன அப்படின்னா, கர்த்தரிடத்துல நம்ம தாழ்மையாக இருக்கணும். இரண்டாவது காரியம், இயேசு என்ன செய்ய முடியும் அப்படின்றத நம்ம நம்பி அவரிடத்துல கேட்கணுங்க. இயேசுவால் எல்லாம் செய்யக்கூடும். அப்படி அவரால் எல்லாம் செய்யக்கூடும் நீங்கள் விசுவாசிச்சிங்கன்னா கண்டிப்பாக அவரிடத்துல கேட்பீங்க, நன்மையை பெற்றுக்கொள்வீங்க. நம்மளுடைய விசுவாசம் நமக்கு ஜெயத்தை கொண்டு வரும். கண்டிப்பாக நாம் விசுவாசித்தோம் அப்படின்னா எல்லா காரியமும் கைகூடி வருங்க. நம்ம எல்லாரும் ஜெபம் பண்ணலாம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. இந்த வேளையிலும் தகப்பனே ஆவியானவரே, நீர் எங்களோட பேசின வார்த்தைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே, நாங்கள் எப்போதும் மனத்தாழ்மையாக இருக்கணும்ப்பா. ஆவியானவரே, நீங்கள் அப்பா எங்களுக்கு வாழ்க்கையில நிறைய செஞ்சிருக்கீங்க தகப்பனே, உங்களால் எல்லாம் செய்யக்கூடும். ஆவியானவரே, உங்களுடைய வார்த்தைக்கு ஒரு வல்லமை உண்டு தகப்பனே. ஆவியானவரே, ஒரு வார்த்தையில தகப்பனே ஆவியானவரே அப்பா நீங்க ஆவியானவரே வேலைக்காரனை சொஸ்தப்படுத்துனீங்க டாடி. ஆவியானவரே, நீங்க சமீபத்துக்கு மட்டும் தெய்வம் அல்ல, தூரத்திற்கும் தெய்வம் என்று ஆவியானவரே அப்பா நாங்க வேதத்துல வாசிக்கிறோம்ப்பா. இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொருவருக்கும் தகப்பனே அவங்க இருதயத்துல என்ன நினைத்து கொண்டு இருக்கிறாங்களோ அது ஆம் என்றும் ஆமேன் என்றும் செய்ய போற கிருபைகளுக்காக நன்றி செலுத்துகிறோம்ப்பா. ஆவியானவரே, பரத்துல இருந்து எங்களுக்கு ஒத்தாசை அனுப்புங்க, ஒரு வார்த்தை சொல்லுங்க எங்களுடைய தகப்பனே ஆவியானவரே அப்பா எல்லா காரியங்களும் கைகூடி வரும்பா. நீங்க அப்படி செய்ய போற உம்முடைய கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம். கூட இருங்க, வழி நடத்துங்க. இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். God bless you. Jesus loves you.